மாதத்துக்கு கூட்டம். அதில் பெரும்பகுதி பிறந்திருக்க மாட்டீர்கள். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட பிறந்திருக்க மாட்டார்கள். ஆகஸ்ட் மாதம் 1947ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்குமா? விடுதலைக்கு நாள் குறித்தார்களே ஒழிய விடுதலை கிடைக்குமா? அந்த பிரிட்டிஷ் ராணியுடைய கொடி இறங்கி இந்தியாவுடைய மூவர்ண கொடி செங்கோட்டையில ஏற்றப்படுமா என்று மக்கள் மத்தியிலே ஒரு பதட்டம் இருந்தது. அந்த நாள் வந்தது. அந்த நாளிலே புதிய விடியல் ஏற்பட்டது. அன்று தொடங்கி இந்தியா சுதந்திர நாடு என்று நாம் மெச்சிக்கொள்கிறோம், நம்மை நாமே பாராட்டிக் கொள்கிறோம். நம்மை சுற்றியுள்ள நாடுகளெல்லாம் சர்வாதிகார ஆட்சிக்கு பலியான போது இந்தியா மட்டும் சுதந்திர நாடாக உலகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடந்தது. சில நேரங்களில் குறைந்த காலத்திலேயே தேர்தல் நடந்தது. சட்டமன்றங்களுக்கு தேர்தல் நடந்தது. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி என்று பல கட்டங்களிலே தேர்தல் நடந்தது. நமக்கு விரும்பியவர்களை நாம் தேர்ந்தெடுத்தோம். 2024 தேர்தலும் அதை போன்ற ஒரு தேர்தல்னு நினைத்து ஏமாந்து விடக்கூடாது என்று பலர் சொன்னார்கள். அதைத்தான் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் தேர்தல் தானே, இந்த தேர்தலும் வந்து போகும். 5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தேர்தல் வரும் என்று உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை என்பதையும் நான் கவலையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முறை நடக்கும் தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்குமா நடக்காதா? மிகப்பெரிய கேள்விக்குறி. 2-3 விஷயங்களை சொல்கிறேன் என்னுடைய கவலைக்கு காரணம். சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. நீங்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்கிறீர்கள். அந்த கட்சி பெரும்பான்மை பெறுகிறது. அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த தலைவர் ஆளுநரை சந்தித்து, நான் முதலமைச்சர் பதவிக்கு தயாராக இருக்கிறேன், எனக்கு பதவி பிரமாணம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். கவர்னர் நாள் குறித்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்கிறார். மற்ற அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்கிறார். அவர்கள் பதவியேற்று சட்டமன்றத்துக்குள்ளே போகிறார்கள். சட்டமன்றத்திலே முதல் உரையாக முதலமைச்சர், புதிய முதலமைச்சர் உரையாற்றி என்னுடைய அரசு இதையெல்லாம் செய்யும் என்று சொல்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆரவாரிக்கிறீர்கள், தொலைக்காட்சியிலே பார்க்கிறீர்கள்.
நாம் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர் பொறுப்பேற்றிருக்கிறார், இனி நமக்கு நல்லது நடக்கும் என்று சட்டமன்றத்துக்கு விட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்த முதலமைச்சரை மத்திய அரசு கைது செய்கிறது. இது நடந்ததா என்று கேட்காதீர்கள், ஏறத்தாழ நடந்திருக்கிறது, எதிர்காலத்தில் நடக்கலாம். எதற்கு தேர்தல் அப்ப? நான் கேட்கிறேன், நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள். 5 ஆண்டுகளுக்கு முன்னால், 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவிலே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை, பதவியிலே இருக்கும் முதலமைச்சரை, அவருக்கு பெரும்பான்மை இருக்கிற காலத்தில் அவரை மத்திய அரசு கைது செய்ய முடியும், சிறையிலே அடைக்க முடியும் என்று யாராவது நினைத்து பார்த்தீர்களா? இங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி படித்தவர்கள், அறிஞர்கள்லாம் இருக்காங்க. யாராவது நினைத்து பார்த்தீர்களா? இது நடக்கும் என்று யாராவது கற்பனை செய்து பார்த்தீர்களா? ஏதாவது திரைப்படத்தில் இந்த கற்பனை காட்சியாக வந்திருக்கிறதா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.